ஒரு வெயிலோட தாக்கம் இது வரைக்கும் பார்க்காத வெயிலோட தாக்கம் பார்ப்பாங்க. சில இடத்துல சுருண்டு விழலாம், சில இடத்துல பிரச்சனைகளாகலாம். மிகப்பெரிய வெயிலோட தாக்கம் நம்மளை இது இருக்குது. ஸோ சூரியனோட நிழல் வந்து இன்னும் அதோட இது வந்து டிகிரி வந்து அதிகமாக வருதான் நம்ம பார்க்க போகிறோம். இமயமலையோட ஒரு பாகத்தில் சின்ன சரிவு, அதே நேரத்தில் மிகப்பெரிய பனிக்கட்டி அட்லாண்டிக் கடற்கலாக இருக்கலாம். இது வரைக்கும் ஏற்கனவே ஒரு ஊர் போல விழுந்தது, இப்போ அதுக்கு மேலே விழுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குது. இது மூலிமா கடல் நீர் மட்டம் உயர்ந்துடும். இதனால் சில செய்திகள் பரவும், ஆனால் பிரச்சனை கிடையாது. சில செய்திகள் இப்படி இப்படி இருப்பாங்க அப்படிலாம் வரும்னு சொல்லுவாங்க, ஆனால் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். அதே நேரத்தில் இந்த மே மாதத்தில் தமிழ்நாட்டில் அங்கங்கே மழைகள் ஏற்படும். அங்கங்கே சில மழைகள் ஏற்படுறதை நம்ம பார்க்க போகிறோம். யாருமே எதிர்பார்க்க மாட்டாங்க இந்த மாதிரியான்னு. எதிர்பார்க்காம சில மழைகள் நமக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கும்.